ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். மூத்த அமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கிய தலைவராக நிர்வாகியாக இருக்கக்கூடிய பொன்முடி அவர்களுக்கு உயர்நீதிமன்றம் தண்டனையை வழங்கியிருக்கிறது. எதிர்பார்க்காத தண்டனை என்று ஒன்றில்லை. கிட்டத்தட்ட எல்லோரும் அந்த முடிவில் தான் இருந்திருந்தார்கள். ராவணாவில் பேசும்போது கூட மூன்று ஆண்டுகளுக்கு மேல் அந்த தண்டனை இருக்கும் அப்படின்னு தான் நம்ம பேசியிருந்தோம். நான்கு ஆண்டு ஐந்து ஆண்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய வழக்கு தான் அது. குறிப்பாகவே சொத்து குவிப்பு வழக்கு என்பது ஓர் ஆண்டிலிருந்து ஏழு ஆண்டுகளுக்குள்ளாக அந்த சட்ட பிரிவு வந்து அப்படி சொல்கிறது. அதில் மூன்று ஆண்டுகளுக்கு மேலே தான் இருக்கும் கிட்டத்தட்ட அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ மூன்று ஆண்டுகள் அவருக்கும் அவருடைய அவருடைய மனைவி விஷாலாட்சி அவர்களுக்கும் சமகாலத்தில் அந்த தண்டனை ரெண்டு பேருக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. தவிர ஐம்பது லட்சம் ரூபாய் வந்து தண்டனை வந்து விதிச்சிருக்கிறாங்க. ஒரு மாத காலம் அவகாசம். அதே நேரத்தில் உடனடியாக சிறைக்கு போகணும்னு அவசியம் இல்லை. அதனால் வந்து ஒரு மாத காலம் வந்து அவ அவகாசம் உச்ச நீதிமன்றத்தில் போய் அது மேற்கொண்டு நீங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இது ஏற்கனவே நம்ம ராவணாவில் பேசியிருந்தோம். ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு அந்த காலகட்டத்தில் அவர் மீது வழக்கு போடப்பட்டது. சொத்து குவிப்பு வழக்கு, ஒரு லட்சத்தி ஒரு கோடியே எழுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் அந்த வழக்கு. அந்த வழக்கு தான் ஏற்கனவே வந்துட்டு கீழே கீழ் நீதிமன்றத்தில் வந்து விடுதலை பெற்ற அந்த வழக்கு ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்துட்டு அன்றிருந்த அதிமுக அரசு வந்து அவருடைய விஜிலன்ஸ் டீம் வந்து இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு மேல்முறையீடு செய்து உயர்நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நிலுவையில் இருந்தது. கடைசியாக அந்த விவாதம்லாம் முடிஞ்சு இப்போ தீர்ப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுதான். அதை தவிர்த்து இன்னொரு வழக்கு இதை போலவே சூமோட்டோ வழக்காக வந்து ஒரு எடுத்த வழக்கு ஒன்று வெள்ளூர் கீழமை நீதிமன்றத்திலிருந்து விடுதலை பெற்ற அந்த வழக்கு அதுவும் இப்போ உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்துக்கிட்டு இருக்கு. அது இல்லாமல் வருமா இடி வந்து போட்ட ஒரு ஒரு வழக்கு வந்து இன்னும் இருக்குது. ரெண்டு முறை சம்மன் வந்து அனுப்பி அவருக்கு விசாரணை வந்து முடிஞ்சிருக்கு கிட்டத்தட்ட. இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ இதில் என்ன நடக்கும் அப்படின்னா, உடனடியாக வந்து அவர் அமைச்சர் இல்லை, இனிமேல் அமைச்சர் கிடையாது, பதவி இல்லை, சட்டமன்ற உறுப்பினர் இல்லை அப்படின்ற நிலையில் இருக்குது. கைது செய்யப்பட்டு நேரம் சிறையில் இருக்க வேண்டிய மனிதர் அவர் வந்து அவங்க தரப்பு வாதம் என்ன வந்து வச்சுட்டு இருந்தாங்கன்னா, வயதாகி விட்டது, தண்டனையை குறைக்க முடியுமா, குறைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வந்து வைத்திருந்தார்கள். அவருக்கு எடுத்த உடனே அவருக்கு ஏற்கனவே இதய அறுவை சிகிச்சையெல்லாம் செய்யப்பட்டிருந்தது. அதுக்கான சான்றிதழெல்லாம் கொடுத்து இப்படியாக இருக்கிறார், இப்படியாக இருக்கிறார், வயது காரணம் இதெல்லாம் சொல்லி தண்டனை குறைப்பு அப்படின்ற மாதிரி நிறுத்தி வைக்கிறதுக்கு குறைப்பு அப்படின்ற பல விடயங்களை வந்து பேசியிருக்கிறாங்க. நீதிமன்ற தரப்பில் வந்துட்டு உச்ச நீதிமன்றத்தில் மேற்கொண்டு நீங்கள் வந்து செய்யக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்கிறது, அதனால் இந்த தண்டனை இங்கே வந்து குறைக்கெல்லாம் முடியாது, நீங்கள் அங்கே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தண்டனையை வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ மூன்று ஆண்டு சிறை தண்டனை. அடுத்து என்ன நடக்குன்னா உயர்நீதிமன்றத்துக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு போவாங்க. எப்படின்னா செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய அந்த வழக்கு இது வந்து நீண்ட காலமாக நடந்துக்கிட்டு இருக்குது பொன்முடி மேலே. அது மேலே செல்வி ஜெயலலிதா அவர்கள் மீது இந்த வழக்கு கடைசியாக வந்து சிறப்பு நீதிமன்றம், பெங்களூரு சிறப்பு நீதிமன்றத்தில் வந்துட்டு தீர்ப்பான உடனே அது அடுத்தது ஒரு ஏழு எட்டு மாதம் ஆயிடுச்சு. உச்ச நீதிமன்றத்தில் அவங்க வந்து மேல்முறையீடு சென்றிருந்தாங்க. முதல்ல அந்த தண்டனையை வந்து தீர்ப்பையே நிறுத்தி வைக்க வேண்டும், அவருக்கு அளிக்கப்பட்டிருந்த தண்டனையை நிறுத்தி வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறப்ப உச்ச நீதிமன்றம் வந்து தீர்ப்பையெல்லாம் நிறுத்தி வைக்க முடியாது, தண்டனையை வேணால் நிறுத்தி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவகாசம் தான். அப்புறம் அதன் மேலே வந்து திரும்பவும் அவங்க வந்து பெயில் கேட்டிருந்தாங்க. அந்த வழக்கு அந்த நடந்துக்கிட்டே இருந்தது. பிறகு தான் அவருடைய மரணத்தின் போது அது ஒரு முடிவுக்கு வந்தது. குற்றவாளிகள் செல்வி ஜெயலலிதா அவர்கள்னு அவர் வந்து மரணம் மரணமாகிட்டார். அதனால் அந்த வழக்கிலேருந்து விடுதலை, வழக்கிலேருந்து அவரை எதுவும் அப்படியே விட்டுட்டாங்க. சசிகலா மட்டும், சசிகலா உண்டு எஞ்சி இருப்பவர்கள் மட்டும்தான் தண்டிக்கப்ப தண்டனை கிடைச்சது, தண்டிக்கப்பட்டார்கள். இப்போ இங்கே என்ன ஆகும் அப்படியே பொன்முடிக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கு வந்து இவர் கேட்டுக்கிறது வந்து உடனடியாக பெயில் கேட்பார், ஜாமீன் கேட்பார். ஜாமீன் கேட்கும்போது அந்த ஜாமீன் கொடுப்பார்களா இல்லையான்ற ஒரு கேள்வி இருக்குது. அடுத்தது இதை வந்து மறுபரிசீலனை மேல்முறையீடு, இது வந்து சரியானதில்லை, இந்த தீர்ப்பை நாங்கள் ஏற்கவில்லை அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அது வந்து எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்லாம் தெரியல. ஏற்கனவே உச்ச நீ உயர்நீதிமன்றம் வந்து பெரிய அளவில் அது வந்து சரியாக விசாரித்து தான் அந்த தண்டனையை கொடுத்துருக்கிறது. தண்டனை குறைப்பு, அந்த காலம் வேணால் குறைப்பு வேணால் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் ஒரு இடைவெளி இருக்கும். இப்போ இந்த ஒரு மாதம் இவங்களுக்கு அவகாசம் உச்சநீதிமன்றத்துக்கு போகிறதுக்கு, அங்கே போயிட்டு இந்த மாதிரி உடல்நிலை சரியில்லை, ஹார்ட் ஆப்ரேஷன் செய்திருக்கிறது, இப்படியான விடயங்கள்லாம் காட்டி தண்டனை குறைப்பு வேணால் கேட்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தீர்ப்பு அவர் வந்து குற்றவாளி தான் அப்படின்ற தீர்ப்புக்கு சாத்தியப்படுமானா இல்லை அப்படின்றது தான் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதமான சட்ட வல்லுநருடைய அந்த ஆலோசனை கருத்தாக இருந்து இருக்குது. வெளியில் இப்போ வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. இது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இப்போ அங்கே போகும்போது அங்கே நீங்கள் உங்கள் தரப்பில் வந்து சொல்லி ஏதோ சிலதெல்லாம் நீங்கள் கேட்குறீங்க, இது வந்து சரியானதல்ல, இந்த தீர்ப்பை வந்து மறுபரிசீலனை பண்ணணும், மேல்முறையீடு அப்படி பண்ணணும்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தண்டனை குறைப்பு அப்படின்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கேட்கக்கூடிய உரிமை அதை கேட்கலாம். ஆனால் அரசு தரப்பில், மத்திய அரசு தரப்பில் அங்கே வந்து இங்கேருந்து போகிறப்ப உங்கள் தரப்பில் நீங்கள் கேட்கும்போது எதிர்வாதம் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏற்கனவே வந்துட்டு இவர் மேலே இந்த மாதிரியான வழக்குகள்லாம் நிலுவையில் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 சார்ஜ் வந்து சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இவர் மேலே ஏற்கனவே இது போல் நீதிமன்றத்தில் கீழ் நீதிமன்றத்தில் விடுதலைன்னு வந்த இதுதான் அண்ணாமலை, பாரதிய ஜனதா கட்சி அண்ணாமலை வந்துட்டு ஒரு நெகிழ்வுத்தன்மையோடு நீதிமன்றத்தை வந்து பயன்படுத்தி இவங்க இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. பேசாமல் விட்டுருந்தா கூட இன்னும் ரெண்டு மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு தான் அந்த வழக்கு வந்திருக்கும். எல்லாம் பார்த்து தான் உச்சநீதிமன்றம் உடனடியாக இந்த வழக்கெல்லாம் எடுத்து முடிக்க சொல்லி கேட்டுக்கிட்டது. குறிப்பாக முன்னாள் இந்நாள் அமைச்சர்கள் இவர்கள் மீது எந்தெந்த பகுதியில் வந்து இவங்களுக்கான வழக்கு என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் வந்து சேர்ந்து ஒரு கொண்டு வந்து ஜனவரிக்குள்ளாக ஒரு காலக்கெடு வந்து உச்சநீதிமன்றம் வந்து கொடுத்துருக்கிறது.
என்னென்னா நீண்ட நெடிய காலமாக இருந்துகிட்டு இருக்குது. இன்னும் பல்வேறு இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது அமைச்சர்கள் மீது விசாரிக்கிறதுக்குன்னு ஒரு தனியான ஒரு இது இருக்குது. அதில் கேட்டிருக்காங்க, இது வரைக்கும் என்ன நிலுவையில் இருக்குது எல்லாத்தையும் கொடுத்து ஜனவரிக்குள்ளாக ஒரு ரவுண்ட் அப் பண்ண சொல்லி இருக்குது. இப்போ இதை தான் அண்ணாமலை வந்து சுட்டி காட்டி இவங்க இந்த மாதிரி ஒரு நெகிழ்வுத்தன்மையாக அது நீதிமன்றத்தை வந்து பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதெல்லாம் இந்த மாதிரி காரணங்கள்லாம் இருக்கும். ஏற்கனவே என் மேலே பல குற்றச்சாட்டுகள் இருந்தது, நான் ஒரு இடத்துக்கு போய் நிற்கிறேன் பெயிலுக்கு இல்லை ஜாமீனுக்கு நிற்கும்போது இவர் இந்த மாதிரியான சார்ஜ் ஏற்கனவே இவர் இருக்குது, ஒன்று இப்போ தான் புதுசாக வழக்கில் மாட்டினவரெல்லாம் இல்லை, ஏற்கனவே ரெண்டு மூணு வழக்கு நிலுவையில் இருக்குது அப்படின்ற காரணங்கள் வந்து அவருக்கு எதிராக இருக்கக்கூடிய வாய்ப்பாக போகும். இது வந்து ஒன்று. இப்போ திமுக தரப்புலேருந்து வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அதிர்வை வந்து ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த கட்சிக்குள்ளாக பேசக்கூடிய விடயங்கள் என்னென்னா, ஒரு மூத்த அமைச்சர், ஒரு சீனியர், இவருக்கே இந்த நிலைமை வந்ததுன்னா மற்றவங்களுக்கு என்ன அப்படின்ற ஒரு பெரிய அதிர்வை வந்து ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு இந்த திமுக இப்படித்தான் அப்படித்தான்றதை ஒரு விதண்டாவாதத்துக்காகவோ அதிக பட்சமாக பேசுறதுக்கோ நம்ம வரல. அந்த கட்சியில் இன்னும் பல விஐபிகள் மீது இப்படி பல வழக்குகள் வந்து இருக்குது. ஏற்கனவே ரெண்டு அமைச்சர்கள் வந்து திமுகவிலே ரெண்டு அமைச்சர்கள் கே கே எஸ் எஸ் ஆரும் Thangam Thennarasu இவங்க எல்லாமே வழக்கிலிருந்து விடுதலையான விடயங்கள்லாம் இது மாதிரி தான் இப்போ நீதிமன்றத்தில் இருக்கிறது. அதெல்லாம் என்ன ஆகும் அப்படின்றதெல்லாம் தெரியல. ஒரு அச்ச நிலை ஏற்பட்டிருக்கிறது. இது வந்து கட்சிக்குள்ளாக பெரிய வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. உண்மையிலே சொல்ல போனீங்கன்னா விழுப்புரம் பழைய தென்னார்காடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ரெண்டாம் கட்ட மூணாம் கட்ட தலைவர்கள் பலரும் கூட வந்து பொன்முடிக்கு அடுத்து அங்கே இருக்கக்கூடிய எல்லோருமே வந்து இதில் வந்து ஒரு பெரிய விடுதலை அவர்களுக்கு கிடைத்தாக நினைக்கிறார்கள். காரணம் பொன் பொன்முடியினுடைய அந்த கட்சிக்குள்ளாக இருக்கக்கூடிய ஒரு இறுக்கமான தன்மை, ஒரு மதிக்காத போக்கு, ஒரு அலட்சியமான வார்த்தைகளை எடுத்து வீசுறது, கட்சிக்காரங்களை வந்து ஏதோ ஒரு மாதிரி வந்து நினைக்கிறது, இப்படி பல விடயங்கள் வந்துட்டு பொன்முடிக்கு எதிராக அந்த பகுதி மக்கள்கிட்ட இருக்குது. பல விஐபிகள் வந்து இவராலேயே கட்சியிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே நம்ம ராவணால் அதை பற்றி பேசியிருக்கிறோம். பல ரொம்ப பெரிய அளவில் உழைச்ச கட்சிக்கு உழைச்சவர்கள்லாம் வந்து பின்னுக்கு கொண்டு போய் தள்ளிவிட்ட அளவுக்கான அரசியல்லாம் இவருக்கு இருக்குது. இப்படியான ஒரு அதிருப்தி அந்த பக்கத்தில் வந்து இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் உண்மையிலேயே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு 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 அஞ்சாறு தலைகள் இருக்குது. இதெல்லாம் வந்து ஜெயிலுக்கு போயிடுச்சுன்னா திமுக திரும்ப ஒரு மறுசுழற்சி, ஒரு ரீஃப்ரெஷ் ஆகிற அளவுக்கு நல்லா இருக்கும் திமுக அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். இல்லை இல்லை இது இதோட முடிஞ்சிடணும், இருக்கக்கூடாது, அளவுக்கு மீறின ஊழல், கட்டுக்கடங்காத ஊழல் இப்படிலாம் வந்து இருந்துக்கிட்டு இருக்குது இவங்ககிட்ட, அதனால் இதோட முடியறது தான் சரி அப்படின்னு எதிர்கட்சி தரப்பில் வந்து பேசப்பட்டிருந்தாலும் கூட சொந்த கட்சிக்காரர்கள் மத்தியில் எப்படியான பெருசுங்க ஒரு நாலஞ்சு பேர் உள்ளே போயிடுச்சுன்னா கட்சி ரொம்ப நிம்மதியாக ரீஃப்ரெஷ், நிறைய பேருக்கு புது பதவிகள் கிடைக்கும் அப்படின்னு காலங்காலமாக இவர்களே வைத்து கொண்டு இவர்களுக்கு அடுத்து இவருடைய மகன் அப்படின்னா அப்புறம் அடுத்தவங்களாம் எந்த நிலைக்கு வர்றது அப்படின்ற மாதிரி கேள்விகள், இந்த குமுறல், இதெல்லாம் இந்த தீர்ப்பை ஒட்டி பேசப்படுகிறது. சரி, ஒரு மாதத்து வரைக்கும் டைம், ஒரு மாதத்துக்கு பிறகு என்ன ஆகும் அப்படின்னு எத்தனை மாதமானாலும் கூட அதிகமாக போனால் அவருக்கு வந்து ஜாமீன் எடுக்கலாம், இன்னும் வேலை சில காரணங்கள் இருக்கலாம், மேல்முறையீடு அந்த வழக்கு அப்படின்னு இழுத்துட்டு போனாலும் கூட அது எத்தனை மாதங்கள் வந்து நீடிக்கும் இழுக்கும் அப்படின்லாம் தெரியாது. விரைவில் வந்து எப்படி இருந்தாலும் குறுகிய காலத்துக்குள்ளாக அவர் வந்து சிறைச்சாலையில் போயிட்டு அரசு அந்த ஓசி பஸ் இருக்குல்ல, ஓசி கம்பி வச்சு அந்த ஓசி வாகனத்தில் போய் ஓசி சாப்பாடு சிறைச்சாலைக்குள்ளார சாப்பிடக்கூடிய ஒரு கண்டம் அவருக்கு இருக்கிறத மாற்றுவதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்ல வராங்க. ஏன்னா மக்களை வாக்களித்து உங்களை அரியணையில் உட்கார வைத்த அந்த மக்கள் மீது ஒரு எதேச்சிகரமான ஒரு அலட்சிய போக்கோடு அணுகக்கூடிய அந்த போக்குக்கு இது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும், இது ஒரு பாடமாக இருக்கும் அப்படின்னு பல அமைச்சர்கள் எடுத்தெறிஞ்சு பேசுறது என்ன, அந்த மக்களுடைய வரி பணத்தை அந்த மக்களுடைய உழைப்பெல்லாம் திருடி நீங்கள் சொத்து சேர்த்து வச்சுக்கிட்டு அந்த மக்களை பார்த்தா இலக்காரமாக பேசுறது, ஏளனமாக பேசுறது, ஏளனமாக நடத்துறது, வார்த்தைகளை எடுத்து வீசுறது, என்ன இந்த மாதிரியான போக்கு இனிமேல் உங்களுக்கு வந்து ஒரு பாடத்தை தரும். பார்க்கும்போது மக்களை பார்க்கும்போது உங்களுக்கு உண்மையிலே கும்பிட தோணணும், இனிமேல் மரியாதையாக நடத்த தெரியணும், பேச தெரியணும் அப்படின்ற எண்ணம் இனிமேலாவது வரணும். ஏன்னா நீங்கள் வரும்போது எல்லாம் எந்த காலத்தில் எப்படி இருந்தீங்க, நீங்கள் அரசியலுக்கு வந்தபோது எப்படியான சொத்துக்களை வச்சுக்கிட்டு இருந்தீங்க, உங்ககிட்ட எப்படி இருந்தது, இன்றைக்கி குறைச்சலாக ஒவ்வொருத்தரும் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கோடிக்கு குறைவில்லாத வச்சுக்கிட்டு இருக்கிறதா தான் பேசுகிறாங்க. தனிப்பட்ட முறையில் இனிமேல் தனித்தனியாக ஒவ்வொருத்தரை பற்றி ராவணால் இதை பற்றி பேசுறதுன்னு இருக்கிறேன். தனிப்பட்ட முறை இன்னைக்கு வந்து பொன்முடி அந்த ச பொன்முடியுடைய அந்த கூடாரத்துக்குள்ளாக அவருடைய சொத்து மதிப்பு சுமாராக ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு லட்சம் கோடி மதிப்பில் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்க. குறைஞ்சது ஒரு லட்சம் கோடி கிட்டே இருக்கும். பல்வேறு பகுதியில் பல்வேறு வகையில் எல்லாமே சட்டப்பூர்வமாக மாற்றி வைக்கப்பட்டது. நீங்கள் உழைச்சி சம்பாரித்த சொத்து நாங்கள் குறையில்லைன்னு சொல்லலை. எப்படி உங்களால் இவ்வளோ உழைக்க முடிஞ்சது என்ற கேள்விக்கு தான் யாருக்கிட்டையும் பதில் இல்லை. அப்போ இப்படி சம்பாரித்து சொத்துக்களை வச்சுக்கிட்டு இருக்கிற நீங்கள், அதிகாரம் உங்ககிட்ட இருக்குது. அந்த அதிகாரம் மக்களுக்கு சேவை செய்வதற்காக கொடுக்கப்பட்ட அந்த அதிகாரத்தை நீங்கள் தவறாக பயன்படுத்தி சொத்துக்களை வந்து குவிக்கிறதுக்கு பயன்படுத்துறீங்கல்ல, அதுதான் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கிறது என்றால், ஒரு சாமானியன் செய்யக்கூடிய அந்த குற்றத்தை விட சமூக பொறுப்புக்கு மக்கள் சேவைக்காக மக்கள் பிரதிநிதித்துவம் பெற்றவர்களாக வந்து இருக்கக்கூடிய இவர்கள் செய்யக்கூடிய அந்த குற்றம் பத்து மடங்கு அதிகமாக இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லி தீர்ப்பு கொடுத்துருக்கு பலருக்கும். ஏன் இவ்வளோ கடுமையாக வச்சுருக்காங்க? இது ஜனநாயக நாடு, நீ மக்களுடைய சொத்துக்களை அவ்வளோ லே இல இலகுலாக நீங்கள் திருடிட்டு போயிடக்கூடாது என்பதற்காகத்தான் இருக்குது. அதே மீறி சட்டத்துக்குள்ள ஓட்டைகளை பயன்படுத்தி நீங்கள் தொடர்ச்சியாக வெளியில் வந்துட்டு இருக்கிற போக்கு இருக்குல்ல, அது எல்லா காலத்துலேயும் ஒரு மாதிரி நீடிச்சு இருக்காது. ஏற்கனவே செல்வ கணபதி அதிமுகவில் இருக்கும்போது என்ன நடந்தது உங்களுக்குன்னு தெரியும். தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு அந்த காலகட்டம் இதை போல தான் ஒரு எதேச்சிகாரம் எல்லை மீறி நடந்துக்கிட்டது அந்த கூடாரம் உங்களுக்கு. அப்போ அதிமுகவில் சுடுகாடு கூரை வைக்கக்கூடிய அந்த திட்டத்தில் வந்து எந்த அளவுக்கு மோசடி செய்து ஊழல் செய்தார் அப்படின்னு வழக்கு த கடைசியாக அவர் எந்த குற்றவாளியாக பேசப்பட்டது திமுகவால் பேசினாங்களோ அவரே செல்வர் மீது கடைசியாக திமுகவில் வந்து உட்காந்துட்டார். அப்புறம் தண்டனை வந்தது. இந்த அந்த வரலாறுலாம் நிறைய இருக்குது உங்களுக்கு. இவங்க முழுக்க முழுக்க வந்து லஞ்சம் ஊழல் சொத்து குவிப்புக்கெல்லாம் எதிரானவர்கள் திமுக அப்படின்லாம் கிடையாது. நிறைய அதிமுகவில் இருந்தவங்க தான் இன்றைக்கி பெரும்பான்மையாக திமுகவில் வந்து இருந்துட்டு இருக்கிறாங்க. சிலரை தவிர பலரும் அதிமுகவிலிருந்து வந்தவர்களாகத்தான், ஓடி வந்தவர்களாக தான் இருக்கிறாங்க.
ஆக என்ன அங்கன்னா நேற்று வரைக்கும் அங்கே வந்து ஊழல் முறைகேடு குற்றச்சாட்டுன்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஏதாவது கொடுத்துட்டாக்கா அன்பளிப்பு இந்த கட்சிக்குள்ளே இருந்துடுறாங்களோன்ற மாதிரி பேச்சு வருது. இல்லைன்னா செந்தில் பாலாஜி கடுமையாக எதிர்த்து திமுகவை எதிர்த்து அவ்வளோ மோசமாக பேசி அரசியல் செய்து கொண்டிருந்த அந்த செந்தில் பாலாஜி, ஸ்டாலின் அவர்கள் இந்த மாவட்டத்தில் ஒருத்தர் இருக்கிறார் செந்தில் பாலாஜி, நாங்கள் திமுக அதிகாரத்துக்கு வந்தால் அவரை தூக்கி நாங்கள் உள்ளே வைப்போம், வழக்கு போடுவோம் அப்படின்னு சொன்ன அந்த செந்தில் பாலாஜி எப்படி திடீர்னு திமுகக்குள்ளே வந்து ஒரு அதிகாரமிக்க ரொம்பவும் அதிகாரமிக்க பணங்கள் குவியக்கூடிய ஒரு துறைக்கு அமைச்சராக இருக்கிறார் இருந்தார். இப்போ வந்து உள்ள விசாரணை கைது விசாரணையாக கைது செய்யப்பட்டு உள்ளே இருக்கிறார். இன்னும் பெயில் கிடைக்கல. அப்போ இதெல்லாம் எதை காட்டுகிறது? ஏதோ ஒன்று உணர்த்துகிறது. நல்ல காலம் பிறக்க பிறக்க இருக்கிறது, ஒரு நல்ல காலம் மக்களுக்கு இருக்கிறது, உண்மையிலேயே விடியல் இனிமேல் தான் வரப்போகுதா அப்படின்ற கேள்வியை மக்கள்கிட்ட வந்து இருக்குது. அதிகார துஷ்பிரயோகம், அந்த ஆணவ போக்கு, பணம் இருக்கிறது, செல்வாக்கு இருக்கிறது, இதெல்லாம் சேர்ந்து நம்மளால் என்ன வேணாலும் செய்திட முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பாடமாக அமைந்திருக்கிறது. மக்கள் பணத்தை திருடக்கூடாது, மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கக்கூடாது என்பதற்கான ஒரு உதாரணம் பொன்முடியுடைய இந்த வாழ்க்கை. இன்னும் ரெண்டு மூணு பேர் திமுகவிலேயே இருக்கிறாங்க. முன்னாள் அதிமுக அமைச்சருடைய பட்டியலும் இதுக்குள்ளாக இருக்கிறது. எல்லாமே சேர்ந்து தான் நம்ம பேசுகிறோம். அப்போ இங்கே அளவுக்கு மீறி அடித்தா கொள்ளை அந்த பணம் என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாதிரியான விடயங்களை வந்து இதோடு நிறுத்தக்கூடாது. அடுத்த கட்டத்துக்கு போய் அதெல்லாம் பறிமுதல் செய்து இந்த அரசு கஜானாவுக்கே வர மாதிரி பார்க்கணும். அப்படி ஒரு வாய்ப்பு வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். அதை நோக்கி அடுத்த கட்ட அரசியல் என்னைக்கு வருதோ அன்றைக்கி தான் ஒரு முழுமையாக இது இருக்கும். நான் சொல்கிறது அரசியல் மக்கள்கிட்ட இருந்து இப்படியான சிந்தனைகள் வந்து இப்படியான கேள்விகள் எழணும். நீதிமன்றமும் இப்படியான நபர்களை பறிமுதல் செய்து அரசுடைமையாக்கணும் அது எல்லாத்தையுமே அப்படின்ற மாதிரி வரணும். இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்குது. அடுத்த பட்டியலில் இருக்கிறது யார் அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்குது. யார் அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்துட்டு அமைச்சர் துரைமுருகன். கிட்டத்தட்ட அவருக்கு எல்லாமும் வந்து இருக்குது. அடுத்தது சம்மன் கொடுத்து அழைச்சி விசாரித்து கைது செய்ய வேண்டியது மட்டும்தான் பாக்கி அப்படின்ற ஒரு நிலையில் இருந்துக்கிட்டு இருக்கிறது. இன்னும் தெற்கே வந்து திருச்சியில் இருக்கக்கூடிய கே நேரு அவர்களை சுற்றி ஒரு பெரிய வீடே இருக்கிறது. தனித்தனியாக அதை பற்றிலாம் நம்ம பேசணும். இன்னும் சில விஐபிகளும் திமுகக்குள்ளாக இப்பொழுது இன்னும் ரெண்டு மூன்று மாதங்களுக்குள்ளாக கைது செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்துக்குள்ளாக நெருங்கிக்கிட்டு இருக்குது. இது வந்து அரசியல் பழிவாங்குற நடவடிக்கை அப்படின்னு வழக்கம் போல் யாரும் பேசிடக்கூடாது. உண்மையிலே என்னென்னா இவங்க விதைச்சது இப்போ அறுக்க தொடங்கி இருக்கிறாங்க. அப்படி தான் நம்ம அதை பார்க்கணும். யாராவது ஒருத்தர் வந்து கேட்கணும்ல, அது அரசியலுக்காக அந்த கட்சி செய்கிறது அப்படின்லாம் இல்லை. ஆனால் இதில் எல்லாருக்கும் ஒரு அச்சம் என்ன இருக்கிறதா, நாளைக்கு ஒருவேளை டெல்லியோடு இவர்கள் சமரசம், ஏன்னா சமரசம் உலாவும் இடம்தான் திமுக, அவங்களுக்கு ஒன்றும் அது புதுசு இல்லை. இதை விட பத்து மடங்கு நடந்தது ஒரு காலகட்டத்தில் இந்திரா காந்தி அவர்கள் இருந்தபோது மிக மோசமாக திமுக வந்து நடத்தப்பட்டதாக எல்லாம் சொல்ல வராங்க. அதில் வந்து பழிவாங்குற நடவடிக்கையாகலாம் திமுகவுக்கு நடந்ததுன்றதும் சொன்னாங்க. இன்னும் சொல்லப்போனால் கலைஞர் அவர்களுடைய மனைவி மதிப்புக்குரிய தயாளம்மா அவர்களை வந்துட்டு விசாரணை என்ற பேரில் அநாகரிகமாக நடத்தியது போலீஸ், இந்திரா காந்தி போலீஸ் அப்படின்லாம் சொல்லிட்டு எமர்ஜென்சி காலகட்டத்தில்.
அப்படிலாம் சொல்லி இந்த காங்கிரஸை வேறு இருக்க வேண்டும், வேரடி மண்ணோடு ஒழிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த karunanidhi உயிரோடு இருக்கிறான் என்று சொன்ன அந்த கலைஞர் அவர்கள் பிறகு நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக அப்படின்னு சொல்லிட்டு பேசினவங்க. பாரதிய ஜனதா கட்சி அது ஒரு பண்டாரம் கட்சி, அது அது ஒரு இந்துத்துவா கட்சி, அது அது நாட்டுக்கு உகந்ததல்ல, ஏற்றதல்ல, மதவெறி பிடித்த கட்சி, இந்து வெறி என்கிற அந்த மத வெறிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கட்சி, இப்படியெல்லாம் விமர்சனம் பண்ணிட்டு திடீர்னு vajpayee அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிரந்தரம் இல்லாத பிரதமர்கள் அப்பொழுது நகர்ந்து கொண்டிருந்தார்கள். எட்டு மாதம் இருக்கிறது, ஒரு வருஷம் இருக்குது, குறைந்த காலத்தில் ஆட்சி கவிழ்ப்பு இப்படி நடந்துக்கிட்டு இருக்குது. இங்கே இருந்துக்கிட்டு இந்தியாவுக்காக கவலைப்படுறாரு. இந்தியாவில் ஒரு நிரந்தர முதல்வர் வேண்டும் என்பதற்காக நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிக்கின்றோம் அப்படின்னு போனவங்க இவங்க. இப்போ வந்து மோடி அவர்களோடு இதே இந்த இந்துத்துவா கட்சி பாரதிய ஜனதா கட்சியோடு ராசியாக மாட்டார்கள் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. எந்த நேரத்தில் வேணாலும் நடக்கலாம். அது தெரிந்து தான் நம்மளும் பேசிட்டு இருக்கிறோம். நாளைக்கு பாஜகவும் திமுகவும் ஒன்றா சேர்ந்து இதே ஊடகங்கள் மீது திரும்பலாம், அது வேற விடயம். நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கிட்டத்தட்ட எல்லாருடைய குடும்பியும் வந்து இப்போ டெல்லி அதிகார மையத்தின் கீழே இருக்கிறது. ஏதாவது ஒன்று செய்துக்கிட்டு வெளியில் வரணும் இல்லை, கட்சியை காப்பாற்றணும், நடத்தணும். அதை விட முக்கியமானது சொத்துக்கள். இந்த சொத்துக்கள் வந்து சின்ன பண்ணமாக போயிடக்கூடாது. குருவி சேர்க்கிற மாதிரி சிறுகு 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 சிறுக ஊழல் செய்து சேர்த்த பணம் அப்படி தான் நம்ம சொல்லணும். உழைச்சி சேர்த்த பணம்லாம் சொல்ல முடியாது. அது நீங்கள் ஆயிரம் மறுத்தாலும் மக்களோட வரி பணம் அது எல்லாமே. இப்படி சிறுகு சிறுகு சிறுக சேர்த்த இந்த பணத்தை வந்து தக்க வைத்துக்கணும், சொத்துக்களை தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக எந்த சமரசத்தையும் அவர்கள் நாட தயாராக இருப்பார்கள். சமீபத்தில் இந்த கொடுமழையில் தூத்துக்குடி நெல்லை மூழ்கி இருக்கிற இந்த கார இந்த கட்டத்தில் திடீர்னு எதுக்கு டெல்லிக்கு போனார் நம்ம முதலமைச்சர்? ஐஎன்டிஏ கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க. அப்புறம் உடனே பிரதமரை சந்தித்து இது தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும், பிரதமர் இன்னும் கூடுதலாக நிதியை ஒதுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைப்பதற்காக என்று சொல்லப்பட்டாலும் கூட இதில் ஏதோ ஒரு உள்ள அரசியல் வந்து இருக்கிறது. புரியுதில்லை உங்களுக்கு? இப்படி ஏதாவது இருக்கலாமோ அப்படின்னு தெரியல. ஒரு வேளை நகர்ந்தால் திரும்பவும் நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சியை தருக என்ற மாதிரி வெண்தாடி பெரியாரே வருக, ஒரு நிலையான ஆட்சியை தருக எங்களுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கை வந்தாலும் வரலாம். அப்படி வரும்போது அந்த கட்சியும் சேர்ந்து மக்களால் வந்து கவனிக்கப்படும், மக்களால் வந்து புறக்கணிக்கப்படும் அப்படின்றது தான் இந்த நேரத்தில் சொல்லிக்க விரும்புகிறோம். இன்னும் பல்வேறு விடயங்கள் இருக்குது. அடுத்தடுத்து முக்கிய பிரமுகர்களோடு இது குறித்து ஒரு விவாதத்தை நடத்த இருக்கின்றோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.